அரசு பேருந்து ஓட்டுநருக்கு திடீரென நெஞ்சுவலி, சித்தையன்கோட்டை அரசு மருத்துவமனையில் முதலுதவி. புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலிருந்து தொன்னூற்றி இரண்டு பயணிகளுடன் திண்டுக்கல் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஓட்டுநர் பாலகுரு வயது ஐம்பத்தி நான்கு என்பவருக்கு சித்தரவை அடுத்த அழகநாயக்கன்பட்டி அருகே வந்து கொண்டிருந்த போது உடல் முழுவதும் வியர்வை அதிகமாகி நெஞ்சு வலிப்பதாக அறிந்தவுடன் ஓட்டுநர் சுதாரித்து பயணிகளின் நலன் கருதி சித்தையன்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே பேருந்தை நிறுத்திவிட்டு நடத்துனர் போஜன் என்பவருடன் மருத்துவமனைக்குள் சென்று முதலுதவி பெற்று பணியில் இருந்த மருத்துவர்கள் ஆலோசனையின் அடிப்படையில் உடனடியாக நூற்றி எட்டு அவசர ஊர்தி வரவழைக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பயணிகளுடன் சாலையில் நின்று கொண்டிருந்த பேருந்தை அதே பேருந்தில் பயணித்த அரசு பேருந்து பணிமனையில் பணியாளராகவும் பேருந்து ஓட்டுநராகவும் பணிபுரிந்து வரும் பக்ருதீன் என்பவர் அதிகாரிகளுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் செம்பட்டி வரை பேருந்தை ஓட்டிச் சென்று செம்பட்டியிலிருந்து பயணிகளை மாற்று பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்தனர்.